அதாவது கோயபல்ஸ் பிரச்சாரத்தை ஒரு பொய்யர் என்பதை, நாராயணசாமி ஒரு பொய்யர் என்பதை இதன் மூலம் இன்றைக்கு வந்து நிரூபிச்சிருக்கோம். அவர் ஒன்றும் புதுசா ஒன்றும் சொல்லிடல. அதாவது இன்னைக்கு வந்து இப்ப என்கிட்ட சொத்து இருக்குதுன்னு சொன்னா இன்னைக்கு வருமான வரித்துறைக்கு முறையாக தாக்கல் செய்யப்பட்டு என்னுடைய சொத்துக்களுடைய என்னுடைய வருமானம் என்ன, எந்த முறையில வருமானம் வருது அப்படின்றத தாக்கல் செய்துதான், எலெக்ஷன் கமிஷனுக்கு தாக்கல் செய்துதான் இன்றைக்கு அந்த சொத்துக்கள்லாம் வாங்கப்பட்டிருக்கு. எந்த சொத்தும் பொய்யாவோ இல்லது யாரையும் இது பண்ணியோ தவறுதாவோ அந்த சொத்துக்கள் வாங்கப்படலை. நேர்மையான முறையில நியாயமான முறையில அந்த சொத்துக்கள் அனைத்து வாங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு அதனுடைய மதிப்புகளை அவர் வந்து கூட குறைச்சி சொல்றாரு. ரொம்ப கூடுதலா சொல்லி ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில திசை திருப்புன்னு பாக்குறாரு. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், இன்னைக்கு அவர் எதையும் நான் சட்டப்படி சந்திக்க நான் தயாராக இருக்கின்றேன்.
2026ல.
அதாவது அதை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் எல்லாம் முறையா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். நான் இன்கம் டேக்ஸ்ல தாக்கல் பண்ணியிருக்கிறேன். இந்த அதனுடைய வருமானம்லாம் எப்படி வந்ததுன்னு நான் இன்கம் டேக்ஸ்ல தாக்கல் பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொரு தேர்தலில் போனேன், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது கூட என்னுடைய சொத்து விவரங்களை தாக்கல் பண்ணிட்டு தான் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறேன். நான் இதை எதுவும் மறைச்சு நான் எதுவும் பண்ணலையே. இப்ப சார் ரைட், நான் அவரை கேட்கிறேன். இன்னைக்கு அவர் பாகூர்ல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறாரு, பினாமி பேர்ல வாங்கியிருக்கிறாரு. இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள்ல சொத்து வச்சிருக்கிறாரு. அவருக்கு எங்கெந்த சொத்து வந்தது? இன்னைக்கு நான் வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்றேன், விவசாயம் பண்ணேன், இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறேன், நான் எல்லா தொழிலும் பண்றேன், எனக்கு தொழில் இருக்குது. நாராயண மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி என்ன தொழில் பண்றார்? அவருக்கு என்ன வருமானம்? அவருக்கு எப்படி சொத்து வருது? அவங்க புள்ள பேர்ல எப்படி சொத்து வருது? அவங்க சம்மந்தி பேர்ல எப்படி சொத்து வருது? அவங்க மருமக பேர்ல எப்படி சொத்து வருது? அவங்க பொண்ணு பேர்ல எப்படி சொத்து வருது? எப்படி பாகூர்ல 100க்கும் மேற்பட்ட ஏக்கர்ல நிலம் வச்சிருக்கிறாரு? இதெல்லாம் அவங்ககிட்ட ஆதாரத்தோட சந்திக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அந்த ஆதாரங்கள்லாம் நான் கிடைச்ச பிறகு உங்க ஆதாரத்தோட சந்திக்கிறேன். எந்த சொத்தும் என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையான முறையில நியாயமான முறையில வாங்கப்பட்டிருக்கு. நான் பிறக்கும் பொழுதே விவசாயியுடைய மகனா நிலச்சுவாந்தாரா தான் இந்த புதுவை மாநிலத்துல நான் பிறந்தேன். நான் ஒன்னும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நான் இந்த அரசியலுக்கு வரல. நாங்க பிறக்கும் போதே நிலச்சுவாந்தாரா இருந்தோம். அந்த அடிப்படையில் தான் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அடிப்படையில் தான் வந்தோம். இன்னைக்கு சேவை செஞ்சிருக்கணும். அந்த நம்பிக்கையில தான் இன்றைக்கு மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இன்னைக்கு என்னைக்காவது அவர் நேர்மையான முறையில pondicherry யில தேர்தலை சந்திச்சு என்னைக்கு அவர் ஜெயிச்சு வந்திருக்கிறார்? அதனால வந்து அவர் ஏன் போன தேர்தலை சந்திக்கல? அவர் முதலமைச்சர் வந்து ஏன் போன தேர்தலை சந்திக்கல? மக்கள் உன் மீது நம்பிக்கை இருந்து விட்டார்கள். நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு மக்களுக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் அதிகப்படுத்தி மிகைப்படுத்தி பொய்யான செய்திகளை இப்ப எப்படி ஓஷோர்னு சொன்னாங்களோ, வாக்கு திருட்டுன்னு ராகுல் காந்தி சொன்னாரோ, ராகுல் காந்தி கிட்டே பொய்ய சொன்னவர் அவரு. மக்கள் மத்தியில ராகுல் காந்தி கிட்டே பொய்யா டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொன்னவர். அப்போ அவருடைய வார்த்தை எந்த அளவு உண்மை இருக்குன்றதை நீங்க மக்கள்கிட்டே நான் விட்டுறேன்.
அடுத்தபடியாக இன்னொரு தகவல்.
நாங்களும் எல்லாத்துக்கும் நான் சட்டப்படி சந்திக்க தயாராகிறோம். நாங்களும் சிபிஐ விசாரணைக்கு தயாரு. அவர் யாருகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் யாருகிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் நியாயமான முறையில நேர்மையான முறையில எங்க தரப்புடைய வாதத்தை சொல்றதுக்கு நாங்க தயாராகிறோம்.